வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக அன்றைய தினம் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 5ஆம் நாள் 17/02/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 5ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 17/02/2024. சூரியோதயமானது காலை 6:38. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி 18 நாழிகை 18 வினாடி, பிற்பகல் 1:57 வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சூராரியமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி.
அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரியமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம், மாசி மாதம், கும்ப மாதம் சுக்கலபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியிலே நாம் இவற்றை செய்தோமேயானால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அல்லது அவர்கள் இறந்தவர்களுக்கு எப்பவுமே அவர்கள் எந்த வருடத்திலும் சிரார்த்தம் செய்யாமல் இருந்தாலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நீங்கள் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு பித்ருதோஷமானதும் முன்னோர்களுடைய சாபமும் பித்ரு சாபமும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். வாசரம் சிரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கிருத்தியா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் 18 நாழிகை 42 வினாடி, பிற்பகல் 2 மணி 7 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். அதாவது இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மாசி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மானிட பிறவிகள், மனித பிறவிகளாகிய நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த தினத்தன்று அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தை, ஜென்ம நட்சத்திரத்தன்று நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுபபலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது நமக்கு தோணினார் போல நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது பீஷ்மாஷ்டமி.
இந்த பீஷ்மாஷ்டமியை பற்றி நமது சேனலில் விவரமாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் செஞ்சுக்குங்கோ. இன்றைய ராகு காலமானது காலை 9:38 முதல் 11:08 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:08 முதல் 3:38 வரை. குளிகை காலமானது காலை 6:38 முதல் 8:08 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராட்டமம் சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:14 முதல் பிற்பகல் 2:07 வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:07 முதல் இரவு 8:05 வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:05 முதல் பின்னிரவு 2:03 வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:03 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8:02 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.